தான் சார்ந்த துறையில் நிபுணத்துவம் பெற்ற ஒருவரின் தேவை அல்லது சேவை உணரப்படும் போது அல்லது தேவைப்படும் போதுதான் அவர் பற்றிய அருமை பெருமைகளை நாம் கூற முடிகிறது, நினைத்து பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், கலை இலக்கியவாதியை பொறுத்தவரையில் எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் எப்போதும் நினைவு கூறப்படுகிறார், எப்போதும் வரவேற்கப்படுகிறார். அத்தகு படைப்பாளிகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் அடையாளம் இப்போது. இன்று உங்களுக்காக நாம் அழைத்து வந்திருக்கும் அதிதி ஒரு பத்திரிகையாளனாக பல பரிமாணங்களில் தன்னுடைய முத்திரையை பதித்த சூரன் ஏ ரவிவர்மா அவர்கள். வணக்கம் ரவிவர்மா அவர்களே.
வணக்கம்.
ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் பல பரிமாணங்களில் உங்களுடைய முத்திரைகளை பத்தி எழுத்துகள் தொட்டு பதித்திருக்கிறீர்கள். இப்போது ஒரு சிறுகதை ஆசிரியராக உங்கள் சிறுகதைகளின் தொகுப்புகள் அடங்கிய நூல் வடக்கே போகும் மெயில், இந்த தொகுப்போடு நாம் உங்களை அழைத்து வந்திருக்கிறோம். எங்களுடைய அன்பான ரசிகர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்த உங்களுடைய அறிமுகம் இந்த வடக்கே போகும் மெயிலோடு ஆரம்பமாகிறது என்று. அதற்கு முன் உங்களுடைய பெயர் பற்றி, அதாவது சூரன் ஏ ரவிவர்மா என்பது உங்களுடைய பெயர். இதிலே சூரன் என்பது உங்களுடைய தந்தையாரின்
சூரன் என்பது என்னுடைய தந்தையாரின் தந்தையார் பெயர். எனது தந்தையார் பெயர்.
தந்தையாரின் தந்தையார் பெயர். அவரை பற்றிய, அவர் ஒரு பிரபலமானவர்.
ஆமாம், அவர் பிரபலமானவர். இலங்கையிலே மதமாற்றங்கள் ஏற்பட்ட பொழுது மதங்கள் மதம் மாற்றுவதற்காக பாடசாலைகளை ஆரம்பித்தார். பொழுது அந்த மிஷனரி பாடசாலைகளில் தமிழ் பிள்ளைகள் இந்து பிள்ளைகள் படித்து மதம் மாறக்கூடாது என்பதற்காக எமது ஊரிலே தேவடியாளி இந்து வித்தியாசாலையை கட்டியார்.
ம் ம்
அதன் ஸ்தாபகர். இன்று தேவடியாளி இந்து கல்லூரி என்ற பெயரிலே அது உலகமுத்தும் பர் பரிமணித்துக் கொண்டிருக்கின்றது.
ம்
அவருடைய பெயரை ஞாபகார்த்தமாகத்தான் அந்த பெயரை வைத்திருக்கிறேன்.
ம்
அதேவேளை அந்த காலத்தின் அந்த மதம் சார்ந்த ஒரு நம்பிக்கை மிருகபலி இருந்தது. அந்த மிருகபலியை எதிர்த்தும் எமது ஆலயத்திலே மிருகபலி கூடாது என்று சொல்லி தனது கழுத்தை கொடுத்து மிருகபலியை நிறுத்தியவர்.
ம் ம்
அவரை இலங்கையில் உள்ள பிரபலமான அறிஞர்கள், கல்வி ஆய்வாளர்கள் அறிவார்கள். ஆகையால் தான் அவருடைய பெயரை முன்னிறுத்தி நான் எனது பெயரை சூரன் ஏ ரவிவர்மா என்று சிறுகதை கவிதை எழுதும்போது எழுதுகிறேன்.
ரவிவர்மா அவர்களே, உங்களுடைய இந்த பிரவேசம், இந்த இலக்கிய பிரவேசம், பத்திரிகை பிரவேசம் பற்றி சொல்லுங்கள்.
பத்திரிகை பிரவேசம் நான் எதிர்பாராதது.
ம்
யாழ்ப்பாணத்திலே நான் எமது ஊர் வடமாட்சி கரவெட்டியில் இருந்த பொழுது அந்த சில பிரச்சனைகளால் அங்கே நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது நான் கொழும்புக்கு இடம் மாறினேன். அப்பொழுது எனது அண்ணன் ஒருவருடன் அவருடைய வியாபார ஸ்தலத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது எனது இன்னொரு அண்ணன் ராஜஸ்ரீகாந்தன், அவர் பெரியப்பாவின் மகன், அவர்தான் என்னை உனது தொழில் இது அல்ல என்று சொல்லி என்னை ஒரு பத்திரிகையாளனாக்கினார். தினக்குரலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பத்திரிகை ஆரம்பித்த பொழுது என்னை அங்கே பணியில் அவர்தான் முன்னிறுத்தி சேர்த்து விட்டார். அன்றிலிருந்து கடந்த சித்திரை மாதம் வரை நான் இது பத்திரிகை துறையிலே பல சாதனைகளை, பல புதுமைகளை, பல எழுத்தாளர்களை, பல கவிஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அந்த பெருமை அவருக்கு மட்டும்தான்.
அது மட்டுமல்ல, ஆம், அது மட்டுமல்ல உங்களுக்கு விருதுகளும் கூட அதற்காக கிடைத்திருக்கின்றன.
ஆமாம், மூன்று விருதுகளை எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒன்று விளையாட்டுக்காக, இன்னொன்று பத்தி எழுத்துக்காக, இன்னொன்று விவரண கட்டுரைகளுக்காக.
ம் ம்
இந்த விவரண கட்டுரை விருது அதை மிகவும் சிறப்பாக நான் கருதுகிறேன்.
ம்
என்றால் அந்த விருதுக்கு நான் விண்ணப்பிக்கவில்லை, அவர்களாக கூப்பிட்டு தந்தார்கள்.
ம்
தமிழ், ஆங்கில, சிங்கள மூன்று விருதுகளுக்கும் எனது எழுத்து தான் மிக சிறந்தது என்று சொல்லி ஒரு கேடயமும் கொடுத்து என்னை மகிழ்வித்தார்கள். இது எதிர்பாராத விருது.
ம் அந்த விருது உங்களுக்கு யாரால் வழங்கப்பட்டது?
மாஸ் மீடியா ஃபவுண்டேஷன் வழங்கியது.
ஆஹா, மாஸ் மீடியா ஃபவுண்டேஷனால் தான் அந்த விருது உங்களுக்கு வழங்கப்பட்டது. ரவிவர்மா அவர்களே, உங்களுடைய அந்த பத்திரிகை பிரவேசத்தோடு, பத்திரிகை தொழிலோடு சிறுகதை மற்றும் கவிதைகள் எழுதுவதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டது அப்படியா?
இல்லை, என எழுத்து வந்து எனது சிறு வயதிலேயே ஆரம்பித்து விட்டது.
ஆஹா.
என்றால் நான் பாடசாலையிலே படிக்கும் பொழுது எமது பாடசாலையில் மற்ற பாடசாலையை விட ஒரு வித்தியாசமான ஒரு அதிபர் எம் எஸ் சீனித்தம்பி அவர் ஒரு பாடம், எமது வகுப்பிலே ஒரு பாடம் கண்டிப்பாக வாசிக்க வேண்டும்.
ம்
ஒரு வகுப்புக்கு எத்தனை பிள்ளைகளோ அத்தனை புத்தகங்களையும் கொண்டு வந்து வைத்து என்னை வாசிக்க பண்ணுவார். அந்த வாசித்து முடிந்ததும் சில கேள்விகளை கேட்பார், அதுக்கு பதில் சொல்லும். அந்த ஆர்வம்தான் வாசிக்க தூண்டியது.
ம்
அதன்பின் எமது கிராமத்திலே அதிகமானவர்கள் கவிஞர்கள். எனது தந்தையார் சுதந்திரன் ஞாபக சுதந்திரன் நடத்திய கவிதை போட்டியிலே முதல் பரிசு பெற்றார். அது சூரன் அவர்களின் கவிதையை கல்வி அவர்கள் பாராட்டினார். எமது சுற்றத்தில் எல்லோரும் கவிதை எழுதும்படியாக நான் கவிதை எழுதுவதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அந்த மரபு கவிதை என்பது எனக்கு கொஞ்சம் தூரமாக இருந்தபடியால் நான் கவிதையை விட்டுட்டு சிறுகதையை எழுத தொடங்கினேன்.
ம் ம்
டானியலின் சிறுகதைகள் என் மனதை பாதித்தபடியால் அதே போன்ற ஒரு ம மனதில் மக்கள் மனதில் ஆழமாக பதியக்கூடிய கதைகளை எழுத வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான் நான் சிறுகதையாளனாகினேன்.
ம் உங்களுடைய இந்த வடக்கே போகும் மெயில் என்ற சிறுகதை தொகுப்பிலே சுமார் பதினாறு சிறுகதைகள் இருக்கின்றன.
ஆமாம்,
இவை எல்லாமே ஏற்கனவே பத்திரிகை சஞ்சிகளில் வெளிவந்தவையா?
இரண்டு கதைகள் இந்த தொகுப்புக்காக எழுதினேன்.
ம்
ஏனையவை சுடர், மல்லிகை, ஞானம், ஆனந்த விகடன், யுத்ஃபுல், வீரகேசரி, தினக்குரல் ஆகிய பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் வெளியானது.
ம் ம் உங்களுடைய கதையின் கரு எதை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும் அல்லது எதை சொல்வதாக இருக்கும்?
வாழ்க்கையிலே நான் சந்தித்தவர் நான் சந்தித்தவர்களால் அவர்கள் அவர்களை நான் சில வேளை ஒரு வித்தியாசமாக அவர் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து மாற்றி அமைத்து தான் சில கதைகளை எழுதியிருக்கின்றேன்.
அதாவது வித்தியாசமான கண்ணோட்டத்தில் ஒருவரை உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள் இந்த கதைகளை.
ஆமாம். ம்.
பொதுவாக எல்லா கதைகளுமே இந்த மாதிரியான அடித்தளம் கொண்டதுதானா?
சில கதைகள் இன்றைய பிரச்சனைகளையும் சம்பந்தப்பட்டது.
ம்
அந்த பிரச்சனைகளுக்கு ஏன் ஆரம்பமாகிறது, அந்த பிரச்சனைகளால் அவர்கள் ஏற்பட அவர்களுக்கு ஏற்படும் பின்விளைவுகள் எப்படியாக இருக்கும் என்பதை பற்றிய கதைகளாக இருக்கின்றன.
ம் ம் விடியலை தேடி, கிரீச் கிரீச் கிரீச், இருட்டின் அமைதியை கிழித்து கொண்டு அந்த பழைய சைக்கிள் மேட்டையும் பள்ளத்தையும் பொருட்படுத்தாது விரைந்தது என்று ஒரு ஒரு விவரணத்தோடு உங்களுடைய இந்த விடியலை தேடி என்கின்ற கதை ஆரம்பிக்கிறது.
ஆமாம்.
அது அதே நடையைத்தான் நீங்கள்
இல்லை, சில கதைகள் விவரணத்தோடு ஆரம்பிக்கும்.
ம்
சில கதைகள் ஒரு எதை சொல்லுவார்கள் என்று தெரியாமல் ஒரு வித்தி ஆரம்பித்து, ஆனால் அந்த கதைகளின் முடிவு வாசகர்கள் எதிர்பார்க்காத ஒரு முடிவைத்தான் வாசகர்கள் வாசித்து கொண்டு போகணும்.
இதயத்தில் தங்கிவிடும் என்று சொல்கிறீர்கள்.
சில வேளை இந்த கதை இப்படித்தான் முடியும் என்று எதிர்பார்ப்பார்கள்.
ம்
ஆனால் எனது கதைகளில் அதிகமானவை அப்படி இல்லை.
திருப்பத்தோடு முடிவடையும்.
கடைசி ஒரு மர்ம கதை மாதிரி அந்த கதையை முடித்து விடுவேன்.
ஆஹா. என்று மறையும் என்ற ஒரு கதை கிராய்ப்பிள்ளையார் கோயிலில் காலை பூசை முடிவடைந்த பின்னர் சில பக்தர்கள் ஆலயத்தினுள் இருந்தனர் என்று ஆரம்பமாகிறது. இப்படி ஒவ்வொரு கதையும், இந்த பதினாறு கதைகளும் நிச்சயமாக வித்தியாசமான முறையில் ஆரம்பமாகின்றன. அதே போல் நீங்கள் கூறியது போல ஒரு திருப்பத்தை தந்து எதிர்பாராத விதத்தில் முடிவடைகின்றன. நிச்சயமாக இதற்கு ரசிகர்களிடம் வரவேற்பு கிட்டி இருக்கும் இல்லையா? இதை பற்றிய ஏனையோரின் விமர்சனங்கள் உங்களை எந்த அளவு பாதித்தன?
சிறுகதைகள் எழுதும் பொழுது எனக்கும் சில ஒரு ஒரு ஆர்வம் இருந்தது, ஏராளமான கதைகள் எழுத வேண்டும் என்று. ஆனால் கதைகள் எழுதத் துவங்கின பொழுதுதான் அந்த ஏராளமான அதிகமான கதைகள் எழுதுவதை விட வாசகரின் மனதில் ஆழமாக பதிந்து மறக்க முடியாத கதைகள் எழுத வேண்டும் என்ற ஒரு உந்துதல் ஏற்பட்டது. அதன் காரணமாக நான் கதைகளை சற்று நிதானித்து ஒரு கதை எழுத வேண்டும்னா அந்த கதையை பற்றியே யோசித்து தினமும் சிந்தித்து கொண்டே இருப்பேன். எப்படி ஆரம்பிப்பது, எப்படி இடையிலே கொண்டு போவது, எப்படி முடிப்பது. அதை முடிக்கிறதுக்கெல்லாம் ரெண்டு மூன்று கிளைமாக்ஸ் மாதிரி வச்சிருந்து இதுதான் என்ன சரியாக வரும் என்று சொல்லி முடித்திருக்கேன். இதில் உள்ள ஒரு சிறுகதை செல்லா காசு.
ம்.
அந்த காசு அந்த சிறுகதையை நான் எழுதி ஒரு ஐந்து வருடங்களின் பின் எனக்கு பிடித்த சிறுகதை என்ற தலைப்பில் ஞானமாசிரியர் தமிழ்ச்சங்கத்திலே பேசியிருந்தார்.
ஆஹா.
அப்பொழுதுதான் எனக்கு அந்த கதையின் அந்த பெருமதி விளங்கியது. அவர் மிக பிரபலமான எழுத்தாளர், ஒரு சஞ்சிகையை நடத்துகின்றார், எத்தனையோ விமர்சன கூட்டங்களுக்கு போகிறார், கதைக்கிறார்.
ம்.
அவர் மனதிலே ஐந்து வருடங்களாக அந்த கதை தேங்கி இருந்ததென்றால் அந்த கதை எப்படிப்பட்டது என்பதை எனக்கு அதன் பிறகுதான் ஒரு
மீண்டும் ஒரு முறை அதை எடுத்து வாசித்திருப்பீர்கள் நீங்கள்.
கண்டிப்பாக நிச்சயமாக ரெண்டு மூணு முறை திரும்ப வாசித்தேன். அதே மாதிரி இன்னொரு கதை என்ன தெரியுமான்றது, அந்த கதையையும் சட்டத்தரணி சோ தேவராயா அவர்கள் அதே போன்றான் ஒரு மூன்று வருடங்களையும் அந்த கதையை சொன்னார். தம்பி, இன்றைக்கும் ரேடியோவில் சில நிகழ்ச்சிகளை கேட்டால் உன்னுடைய கதை தான் ஞாபகத்துக்கு வரும் என்று.
ம். இந்த
இது இந்த சம் சம்பவங்கள்லாம் என்னை ஒரு ஒரு மனதிலே பதியக்கூடிய குறைந்த குறைந்த கதைகளானாலும் அவை மனதிலே இருக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை ஊட்டி.
அதாவது எண்ணிக்கையில் எதுவும் இல்லை,
நிச்சயமாக எண்ணிக்கை அல்ல, தரம்தான் மிக தேவையானது.
தரத்தில் தான். இந்த வடக்கே போகும் மயில் என்கின்ற சிறுகதை தொகுதி தான் உங்களுடைய முதல் தொகுப்பு.
ஆமாம், இதுதான் முதலாவது தொகுப்பு.
இந்த பதினாறு கதைகளுமே ஏற்கனவே வெளிவந்தவை அல்ல, அதிலே இரண்டை நீங்கள் சேர்த்து கொண்டதாக சொன்னேன்.
இரண்டு கதைகள் இதற்காக நான் எழுதினேன்.
ம். ஏற்கனவே நீங்கள் நிறைய கதைகள் எழுதியிருப்பீர்கள். அதில் இந்த ப கதைகளை எப்படி தெரிவு செய்தீர்கள் நூலுரு கொண்டு வருவதற்கு?
ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் வெளியிலே இன்னொரு பத்து கதைகள், அந்த கதைகளும் மிகவும் நல்ல கதைகள் தான்.
ம்.
நான் என்னை ஆதரித்த அந்த சஞ்சிகைகள் பத்திரிகைகள் கதைகளும் இதிலே வர வேண்டும் என்பதற்காக அவற்றையும் சேர்த்து இதிலே போட்டிருக்கிறேன்.
அதாவது உங்களுக்கு இடம் கொடுத்த பத்திரிகைகளுக்கு நீங்கள் நினைவு கூற வேண்டும்
சஞ்சிகைகளை நான் எனது முதல் சிறுகதை தொகுதியிலே அந்த அந்த பத்திரிகைகளின் சஞ்சிகைகளின் பெயரும் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கம்தான் அதில் முக்கியமானது.
முக்கிய காரணமாக இருந்தது. ஒரு நூலுரு கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏன் ஏற்பட்டது?
சிறுகதைகள் வாசி இந்த படித்து போட்டு சில வேளை அப்படியே இல்லாமலுக்கே போடலாம். அந்த சஞ்சிகைகள் பத்திரிகைகளை தேடி படிப்பது கொஞ்சம் உண்மையிலே என்னோட இரண்டு சிறுகதைகள் வெளிவந்தது. அந்த கதைகள் இப்பொழுது கைவசம் இல்லை.
ம்.
அதை திரும்ப எடுப்பதற்குரிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இப்படி புத்தகமாக கொடுத்தால் அது வாசகர்கள் மத்தியிலும் இருக்கும். வாசிக சாலைகள் மற்ற இது இந்த புத்தகங்களை சேமிப்பவர்களிடமும் இந்த புத்தகம் கண்டிப்பாக இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த கதை புத்தகத்தை வெளியிட்டேன்.
உங்கள் உங்கள் படைப்புகளின் ஆயுளும் நீடிக்கும் என்ற நம் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் தந்திருக்கிறீர்கள்.
கண் ஆமாம்
நீங்கள் ஏற்கனவே சொன்னீர்கள், இந்த மரபு கவிதைகள் கொஞ்சம் நெருங்க முடியாமல் இருந்ததால் நீங்கள் சிறுகதைக்குள் இறங்கிவிட்டதாக.
ஆமாம்.
புதிய கவிதைகள், புது கவிதைகள் பற்றிய உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
மரபு கதை கவிதை தெரிந்தால் புதுக்கவிதை எழுவது மிக இலகு.
இலகு என்று சொல்கிறீர்கள். ஆ.
ஆமாம், இலகு. ஆனால் புதுக்கவிதை எழுபவர்கள் எல்லாராலும் மத மரபு கவிதை எழுத முடியாது.
ம்.
ஆனால் புதுக்கவிதைகளில் ஒரு சில கவிதைகள் அவருடைய மனதிலே ஆணி அடித்தது போன்று நிற்கின்றது.
ம்.
அவ அதையும் கவிதையாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் புதுக்கவிதை என்று சொல்லி ஏதோ அந்த வசனங்களை மேற்குங்களுக்கும் போடுகிறார்களே தவிர, ஆனால் புதுக்கவிதைகளும் அந்த மரபு தெரியாதவர்களால் எழுதப்படுகிற அந்த புதுக்கவிதைகளும் சில வேளைகளில் மனதிலே பதிந்து விடுகிறது.
ம். உங்களுடைய ஏனைய படைப்புகள், அதாவது மொழிபெயர்ப்புகள், அவை பற்றி.
இல்லை, மொழிபெயர்ப்பதில் நான் அவ்வளவு ஈடுபாடு காட்டவில்லை. ஏனென்றால் எனது இந்த வேலை கொஞ்சம் நெருக்கடியான வேலை என்றபடியால் அதுக்கு நேரம் ஒதுக்குவதற்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை.
ம்.
இந்த இந்த அடி நெடுகம் இந்த பத்திரிகைகளில் சிறுகதை தா தர வேண்டும் என்று பத்திரிகையாசிரியர்கள் கேட்கிறார்கள்.
ம்.
அப்பொழுதும் எனக்கு அந்த கொடுக்க முடியாத நிலை இருந்தது.
ம். அதனால் நீங்கள் மொழிபெயர்ப்பிலே பெரிதாக ஈடுபாடு காட்டவில்லை.
இல்லை இல்லை,
உங்களுடைய அந்த பத்திரிகை துறை சார்பான பத்தி எழுத்துகள், விளையாட்டுத்துறை, விருதுகள் பெற்ற அந்த அம்சங்கள் பற்றி.
சகல விஷயங்களையும் தொட்டெழுதியிருக்கேன். அரசியல், ஆன்மீகம், விளையாட்டு, சினிமா, விமர்சனம் என்று எல்லா வகையிலையும் எழுதியிருக்கேன். ஆனால் அவட் அனை அனைத்தும் வாசகர்கள் மனதில் மிகவும் இந்த இந்த சில இந்த இந்த இது வித்தியாசமான ஒரு அது இதில் ஒரு தொடர்ச்சி என்று போட்டிருந்தேன் மித்திரனிலே, தடம் மாறிய தமிழ் படங்கள்.
ம்.
தமிழ் படம் தமிழ் நம்ம படங்கள் பார்க்கும்பொழுது நல்லா தான் இருக்கிறது. அந்த சில வேளைகளில் நான் சிந்தித்து பார்த்தால் அந்த படங்களில் உள்ள கருத்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். சிந்து பைரவி நல்ல ஒரு படம், நல்ல ஒரு சினிமா படம், நல்ல ஒரு இசையுடன் கூடிய படம் என்று எல்லாரும் பார்த்தோம். ஆனால் அந்த சிந்து பைரவி படத்திலே கதாநாயகனின் தனது கதாநாயகன் தன்னோடு படிக்க வரும் ஒரு மாண மாணவியை மனைவியாக்குறது ஒரு வித்தியாசம், ஒரு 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 அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கதை.
ஆனால் அதன்படியால் அது அந்த தமிழ் படத்தை ஒரு தடம் மாற்றிவிட்டது என்று சொல்லி அதை பற்றிய சில விமர்சனங்களை சில எழுதினேன்.
விமர்சன கட்டுரைகளை நீங்கள் எழுதியிருந்தீர்கள்.
ஆமாம்
சரி, ஆரம்பத்தில் உங்களுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது, இந்த மொழிபெயர்ப்பிலெல்லாம் ஈடுபட முடியாத அளவுக்கு வேலைப்பளு இருந்தது.
ஆமாம்
கடந்த சித்திரை வரை என்று சொன்னீர்கள் உங்கள் பத்திரிகை துறை.
ஆமாம்
அப்படி என்றால் இப்போது நீங்கள் ஓய்வாக இருக்கிறீர்கள்.
ஆமாம். இப்பொழுதுதான் ஓய்வாக இருக்கிறேன், கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கிறேன் என்றும் சொல்லலாம்.
ம். இந்த ஓய்விலே உங்களுடைய சிந்தனை நிச்சயமாக இது போன்ற இன்னும் பல தொகுப்புகளை தர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எட்டி இருக்கும் இல்லையா?
ஆமாம், இது இதை விட இன்னொரு முக்கியமான வேலை ஒன்று எனக்கு இருக்கின்றது. என்னென்றால், எனது இந்த சூரன் எழுதிய சுயசரிதை ஒன்று ஒரு புத்தகமாக ஏற்கனவே வெளியானது ராஜஸ்ரீகாந்தன் முயற்சியினால். அடுத்து நான் செய்யப்போகின்றேன் சூரனை பற்றி மற்றவர்கள் எழுதிய கட்டுரைகள்.
ஆஹா.
பேராசிரியர் சிவத்தம்பி, தனியான், பேராசிரியர் சிவலிங்கராஜா போன்றவர்கள் எழுதிய கட்டுரைகள் ஆங்காங்கே இருக்கின்றன. அவற்றை இப்பொழுது நான் தொகுத்து கொண்டிருக்கிறேன். அவற்றை ஒரு புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று.
ம் அது தவிர
அது தவிர அடுத்து என்ன முன்னிலைப்படுத்தாமல் இந்த மகளை நான் முன்னிலைப்படுத்த வேண்டியிருக்கிறது.
ஆ
என் மகளுக்கு கவிதைகள் நல்லா எழுதுவா.
ம்
பல கவிதைகள் பல சஞ்சிகைகளிலும் க புத்தகங்களிலும் வெளியாகின்றது. மகளுடைய கவிதை தொகுப்பொன்றும் அடுத்த வருடம் வெளியிடுவேன்.
அப்போ அவருடைய சிந்தனை எந்த வகையில், அதாவது மத மரபு கவிதையிலே அவருடைய நாட்டம் அதிகமா அல்லது புது கவிதையிலே நாட்டம்?
இல்லை, அவர் புது கவிதை தான் கூடுதலாக எழுதுகின்றார். ஆனால் மரபு கவிதைகளை படித்து அதுக்கேற்ற மாதிரி சில சில புத்தகங்களை அதில் கொடுத்து இதில் கொடுத்திருக்கேன். அவற்றையும் படித்து அவற்றையும் எழுதி கொண்டிருக்கிறார். ஆனால் கூடுதலாக புது கவிதைகள்தான் நாட்டம் கூட.
ம் உங்களுடைய இந்த நூல், அதாவது நீங்கள் இந்த சூரன் பற்றி, அதாவது உங்களுடைய பாட்டனார் இல்லையா, அவர் பற்றி ஏனையோர் தந்த கருத்துக்களை அல்லது எழுத்துக்களை நீங்கள் நூல் ஆவணங்களை நீங்கள் நூலாக வெளியிடுவதாக வெளியிடுவதற்கு முன் வந்திருக்கிறீர்கள்.
ஆமாம். ம் எழுத்துக்களை ஆவணங்களை நூலாக கொண்டு. ஆமாம்.
இதை பற்றி ஏனையோரின் கருத்துக்கள் என்ன மாதிரி இருக்கிறது, அல்லது அந்த அந்த ஆவணங்களை தந்தவர்களுடைய விமர்சனம் எப்படி இருக்கிறது?
இல்லை, அவர்களும் சொன்னார்கள், அது அங்கங்கே இருப்பதை விட ஒரே புத்தகமாக இருந்தால் என்ன, இந்த சில பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இந்த அவருடைய கருத்துக்கள் தேவைப்படுகிறது.
ம்
அதற்காக அந்த புத்தகம் பல்கலைக்கழக மாணவர்கள் தான் கூடுதலாக வேண்டியிருக்கிறார்கள். அதை பற்றி இன்னும் நிறைய தேடுகிறார்கள். அப்போது ஒவ்வொரு இடமும் போய் போய் அவர்கள் அந்த அதை தேர்வு செய்வதை விட ஒரே புத்தகமாக நான் கொடுத்தேன் என்றால் அவர்களுக்கு மிக இலகுவாக இருக்கும்.
ஆஹா. அது ஏற்கனவே இந்த வரலாறை தெரிந்து கொள்பவர்களுக்கு அது மிக உதவியாக இருக்கும் என்று சொல்கிறீர்கள்.
ஆமாம். ஆம்.
சரி, நாங்கள் மீண்டும் இந்த வடக்கே போகும் மெயிலுக்கு வருவோம். வடக்கே போகும் மெயில் என்ன சொல்கிறது?
வடக்
அதாவது இத்தனை பதினாறு தலைப்புகளிலும் நீங்கள் அந்த தலைப்பை எடுத்திருக்கிறீர்கள் நூலுக்கு தலைப்பாக.
ம்
அந்த வகையில் இந்த கதை உங்களை கவர்ந்ததா அல்லது தலைப்பு உங்களை கவர்ந்ததா?
வடக்கே ரே வடக்கே ரயில் போகும் என்கிறார்கள்.
ம்
போகுமா போகாதா என்பது இப்போதைக்கு சரியாக தெரியவில்லை. சரி, இந்த மெயிலாவது இந்த புத்தகமாவது வடக்கே போகட்டும், மக்கள் மனதிலே இப்படி வந்து வடக்கே ரயில் போக வேண்டும் என்ற ஆர்வத்தை ஊட்டட்டும் என்பதற்காகத்தான் அந்த தலைப்பை கொடுத்தேன். இந்த தலைப்பை நான் வேறு தலைப்புகள் தெரிவு செய்த பொழுது நண்பர் மேமன் கவிதான் இப்படி போட்டால் இந்த சூழ்நிலைக்கு மிகவும் நல்லா இருக்கும் என்று சொன்னார்.
ம் நீங்கள் ஏற்கனவே தந்த கதைகள் பற்றி சிறந்த பல எழுத்தாளர்கள், படைப்பாளிகள் உதாரணம் காட்டி அவற்றை நினைவு கூர்ந்ததை இட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தீர்கள். எனவே அந்த அது போன்ற சிறந்த படைப்புகளை தர வேண்டும். அதாவது எண்ணிக்கையில் எந்த பெருமையும் இல்லை, நாங்கள் தருகின்றவை தரமானவையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் தான் நீங்கள் இந்த நூலை கூட உருவாக்கி இருக்கிறீர்கள்.
ஆமாம்.
இதன் மூலமாக நீங்கள் புதிய படைப்பாளிகளுக்கு அல்லது ரசிகர்களுக்கு, விமர்சகர்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
நன்றாக நான் எழுத்தாளன் என்று சொல்வதை விட நான் நல்ல வாசகன் என்பதைத்தான் கூறுவேன்.
ம்
நல்ல புத்தகம், நல்ல கதை கதை நல்ல கவிதை என்றால் நல்ல எழுத்தாளர் என்றால் அவற்றை நான் தேடி படித்து படிப்பேன். நிச்சயமாக நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக வாசிக்க வேண்டும்.
ம்
அப்பொழுதுதான் அந்த தமிழ் எழுத்து நடை எங்களுக்கு எங்களையும் அறியாமல் எங்கள் மனதிலே ஊறிக்கொள்ளும்.
ம்
இன்றைய இளைஞர்கள் வாசிப்பது குறைவென்று சொல்கிறார்கள். ஆனால் வாசிக்கிறார்கள்.
ம்
அவர்கள் இன்டர்நெட்டில் போய் தமக்களுக்கு தேவையானது மட்டும்தான் வாசிக்கிறார்களே தவிர அந்த இப்படிப்பட்ட சில பதிவுகளை, சில ஆவணங்களை, சில தமிழ் எழுத்து நடைகளை வாசிப்பது மிகவும் குறைவு.
தவற விட்டு விடுகிறார்கள் என்று சொல்.
ஆமாம், மிகவும் குறைவு. ஆனால் இந்த சாண்டியன், சாண்டில்யன், கல்கி, அண்ணாதுரை, கண்ணதாசன், கலைஞர் போன்றவர்கள் இந்த எழுத்து நடைகள் தான் அவற்றை படித்தால் அதே மாதிரி ஒரு பாட்டு எங் எங்களுக்கென்று ஒரு புறமான ஒரு நடையை நாங்கள் உருவாக்கலாம்.
நடைக்காக அவற்றை உருவாக்கலாம் என்று சொல்கிறேன்.
இதையும் நாங்கள் நாங்களாக உருவாக்க முடியாது.
ம்
இன்னொரு பார்த்து படித்து எங்களுக்காக ஒரு புதிய வழியை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆமாம் ரவிவர்மா அவர்களே, உங்களுடைய இந்த முயற்சி, அதாவது சூரன் பற்றிய தகவல்களை சேகரித்து நூல் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்கள் பாட்டனாரை முன்னிறுத்தி நீங்கள் அவருடைய சேவைகளையும் கூட வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள், சிறந்த கதைகளை தந்திருக்கிறீர்கள். உங்கள் மகளையும் கூட நீங்கள் இந்த வழியில் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். உங்களுடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேற வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்று அடையாளத்தில் உங்களுக்காக நாம் அழைத்து வந்த அதிதி பத்திரிகையாளர், எழுத்தாளர், சிறுகதை ஆசிரியர் சூரன் ஏ ரவிவர்மா அவர்கள். அடையாளத்துக்கு விடை கொடுத்துவிட்டு நாம் அடுத்த அம்சத்துக்கு செல்வோம். அதற்கு முன் ஒரு சிறிய இடைவேளை.